அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சையதினா முஹம்மதின் வ அலா அலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற லைக் தான் எனக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்ஷா allah வரப்போகும் இந்த ramalan மாதத்தில் வந்து இரவையும் பகலையும் வீண் விரயம் செய்யாமல் நல்ல அமல்களையும் நல்ல திக்ருகளையும் நமது உறவினரிடம் அன்பு பாரா பாராட்டியும் வசதி இல்லாத ஏழை மக்களுக்கு நம்மால் ஆன உதவிகளையும் செய்வோம். ramalan பிறை கண்டதும் ஓத வேண்டிய துவா: அல்லாஹு அக்பர். அல்லாஹும்ம அஹில்லாஹு அலைனா பில் யும்னி வல் ஈமானி வஸ்ஸலாமத்தி வல் இஸ்லாமி வத்தௌஃபீஹி லிமா துஹிப்பு வத்தர்லா ரப்பி வ ரப்புக்கல்லாஹ். இதனுடைய பொருள் வந்து allah மிக பெரியவன். அல்லாவே இந்த பிறையை அபிவிருத்தி உள்ளதாகவும் ஈமான் உடையதாகவும் சாந்தி உடையதாகவும் இன்னும் ஒவ்வொரு அமலையும் செய்வதற்கு அருள் புரிந்து அது உனக்கு பிரியமுள்ளதாகவும் அது உன்னை பொருந்திய நிலையிலும் வெளியாக்கி வைப்பாயாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.